நலங்குவி பலவும் காற்றும் தன்னையும்
மீரா
உன்னை எத்துற வா.
பணிந்து தோன்ற.
கையில் ஏந்து அருளால் உரிமை பேரும் திண்ணன் என்றியம்பும் எண்ணம்
மீரா மீரா
புண்ணிய பொருளாயுள்ள பொருளிசி உருவினானை கண்ணினுக்கு அணியார் தங்கள் கடன்பட அணிந்தார் அன்றே.
மறைவுரை கடவுள் காப்பு மணற்புலி மரபில் தங்கள் உரையில் தொல் முறைமைக்கேற்ப பொருந்துவ பொருந்தி செய்து விடையிளம் தளிரும் சூட்டி வேம்பிழை திணையில் கொக்க அரைமணி கமலி கட்டி அழகுற வளர்க்கும் நாளில்.
துறையில் தொல் முறைமைக்கேற்ப விரையிளம் தளிரும் சுட்டி வேம்பிழை திணையில் அழகுற அருமுறை பருவந்தோறும் அளவிரு சிறப்பில் தெய்வ பெருமனை கொடுத்து தொக்க பெருவிரல் மேடத்தெல்லாம் திருமயில் உரணி பொங்க திருமதி மகிழ்ச்சி செய்ய அருமையில் புதல்வர் பெற்ற ஆன்றோன் போன்ற உயிர்ந்தார்.
வேடர்க்கெல்லாம் திருமயில் உரணி பொங்க திருமதி மகிழ்ச்சி செய்ய அருமையில் புதல்வர் பெற்ற ஆன்றோன் போன்ற மாலையில் அணிந்து செல்ல விழுமடி தளவு நீங்கி பூமியர் சிறுவும் நோக்கி புலியுதர் சூட்டி
வா.
மீரா சொல்லுமா.
சாத்தி மூன்றெழு சிரத்து செங்கன் முழவும் அணிந்து மாமலர் தாடி நலவிலர் மார்பில் தூங்க.
ஆ, எத்துரு வா. ஒரு நிமிஷம் எத்துரு.
பன்மணி சதங்கை ஏங்க காசொடு தொடுத்த காப்பு கலம்புனை அரைஞான்
ஆ,
மீரா எடுப்பாங்க எங்க அம்மா மாதிரியே.
சேர்த்தி தேர்குழை மருங்கில் தங்கை செய்மணி கலம்பை மின்ன மாசரு கோலம் காட்டி மணிவிளையாடும் நாளில்.
வா.
புண்ணிய கங்கை நீரில் புனிதமாம் திருவாய் நீரில் புன்னணைந்த அமுதம் ஊறி ஒழுகிய மழலை தீந்தொல் வண்ணமின் பவள செவ்வாய் புதட்டியே வளரா நின்றார்.
இப்படி வா.
பார்வை பேராய் உடையென கொன்றை நீட்ட கருவுரை கங்கை கண்டு பைந்தலை கைக்கொண்டோற்ற
உருளிப்படு உருட்டி ஓடி தொடக்குநாய் பாசம் சுற்றி விழித்தருஞ் செய்யின பிள்ளை பேதையர் இழுத்த வண்டல் அடிசிறு களிரால் சிந்தி அழகுறு சிறுவரோடும் புரிசெறி குரம்பை எங்கும் குறுநடை குறும்பு செய்து.
சினைமலர் காவுள் ஆடி செறிபுலி குறிஞ்சி சூழ்ந்த புனைமரு குழலை வேலி புறச்சிறு காணிற் போகி.
கொடுவழி குழலை சென்றாய் கொடுஞ்சிறை சாமமான குறுகிய விசையில் மோதி தொடர்ந்துடன் கட்டி முட்ட திருமலர் திரளில் கட்டி வளர்ப்பன இனிதாக.
மலர்பகல் கழித்த அந்தி ஐயவில் புகைய மாட்டி புறம்பில் துரத்தி மூட்டி கொண்டு
பெருவினையர் திரள் வந்து பெருமுறை ஆண்டு போய்க சிலம்பில் பருவன்
சேர்ந்தார்.
நோக்கினன் தனித்த தோளால் முன்னைய துறையில் மிக்க முதியரை அழைத்து கூட்டி வந்த நாள் குறித்ததெல்லாம் மற்றவர்க்குச் சொல்லிவிட்டான்.
பேழை மிக்க செய்கை பின்
மலைபடை மணியும் பொன்னும் தரளமும் தறியின் கோடும் கொலைபுரி களிற்றின் கோடும் பீலியின் குவையும் தேனும் தொலைவில் பல்கணமும் பூணும் பழக்கலும் கிழங்கு கொன்ற சிலைவை வேடக் கொண்டு
எல்லையில் அடங்கா
அம்மா கூப்பிடு, அம்மா கூப்பிடு, அக்கா அக்கா, அம்மா கூப்பிடு, அம்மா கூப்பிடு, அம்மா கூப்பிடு, பார்க்க சொல்லு.
அம்மா.
தேனரன் கொன்றையால் நம் திருச்சிலை செம்பொன் மேனி வானதே கடலின் நெஞ்சம் ஆய்த்திட அவர்க்கே பின்னும் வானூன் அமுதம் ஆக்கும் சிலையினை காப்பு சேர்த்தார்.
நிலையினை காப்பு காக்கும் சிற்புயில் அருளி செய்த.